சகோதரர் பரந்தாமன் சொன்னாரு, நாங்க எங்க ப்ரமோட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. Tasmac நிறுவனத்துல முப்பதாயிரம் ஊழியர்கள் பணிபுரிகிறாங்க. அவர்கள் இதை கேட்டாங்கன்னா சிரிப்பாங்க. ஏனென்றால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ப்ரெஷர், அவர்களுக்கு இருக்கக்கூடிய டார்கெட்ஸ் வந்து அவங்களுக்கு தான் தெரியும். எங்க நாங்க இதை வந்து மையப்படுத்திருக்கோம்னு சொல்ற, நான் உதாரணங்களோட சொல்றேன், நாலு உதாரணங்கள் சொல்றேன். இருபத்தி ரெண்டு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று அன்று நிதிநிலை தாக்கல் செய்யப்படும் போது அப்போது நிதித்துறை செயலாளராக இருந்த திரு முருகானந்தம் அவர்கள் பிரஸ் மீட்ல சொல்றாரு, டாஸ்மாக்கினால் வந்தக்கூடிய எங்களுடைய வரி வருமானம் எக்ஸைஸ் அண்ட் வேட்ல இந்த வருடம் நாற்பத்தி நாலாயிரத்தி நூத்தி இருபத்தி ஒரு கோடியாக இருக்கின்றது. கடந்த வருடம் முப்பத்தி மூணாயிரத்தி ஐம்பது கோடியாக இருந்தது. அடுத்த வருடம் இது ஐம்பதாயிரம் கோடியாக வரும் என்று எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அங்கேயே நீங்க டார்கெட் பிக்ஸ் பண்ணிடுறீங்க. சரி, அதை அச்சீவ் பண்ணிருக்கீங்களான்னு பத்து நிமிஷம் முடிச்சிடுறேன்.
இல்ல இல்ல தப்பு.
இது லைவ்ல இருக்கு, இது வந்து இந்த வீடியோவே இருக்கு, எல்லா பத்திரிகையிலும் ஒளிபரப்பப்பட்டது.
இல்ல ஐம்பதாயிரம் கோடியா வரும்னு எதிர்பார்க்கிறோம்னு
இல்ல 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 சார் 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 சாரி, ஒரே விஷயம் நீங்க பேசுங்க, தப்பா ம- மன்னிக்கணும் தயவு செய்து.
எதிர்பார்க்கிறோம்னு சொல்றேன். இல்ல, நான் முடிச்சிடுறேன் நிமிஷம்.
இல்ல பினான்ஸ் செக்ரட்டரி அப்படி சொல்லுவாரா?
பினான்ஸ் செக்ரட்டரி இருங்க இருங்க பினான்ஸ் செக்ரட்டரி வந்து எது எதன் மூலம் எந்தெந்த ஹெட்ல என்னென்ன வருமானம் வந்ததுன்னு சொல்லி இருக்கிறது உண்மை. ஆனா Tasmac மூலியமா நாங்க வந்து ஐம்பதாயிரம் கோடி இலக்கு நோக்கி போறோம்னு சொல்றது, நீங்க தயவு செய்து அந்த ரெக்கார்டு எடுத்து போட்டு நீங்க பேசுறதா இருந்தா பேசுங்க. நான் டைரக்டா டிஃபமேஷனுக்கு வந்துருவேன் தயவு செய்து.
நான் நீங்க போடுங்க, தாராளம் போடுங்க.
Tasmac மூலமாக வர ஆண்டு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி வருவாய் வரும்னு எதிர்பார்க்கிறோம். வர ஆண்டு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி வருவாய் வரும்னு எதிர்பார்க்கிறோம். இந்த ஆண்டு வந்து நாற்பத்தையாயிரம் கோடி வருவாய் வந்து வந்திருக்கு.